அதுபோல துலாம் லக்னத்துல ஒரு ஜாதகம் ஜனிச்சிருக்கிறீங்க, பூர்வீக சொத்து கிடைக்குமா? பூர்வீகத்தை பற்றி சொல்லக்கூடிய மனையாக ஐந்தாம் மனையான கும்பமனை அமைகிறது. இதனுடைய அதிபதி சனி பகவான் அமைகிறார். அப்ப ஜாதகத்துல யாரெல்லாம் தனுசுல துலாத்துல பிறந்தீங்களோ ஜாதகத்துல சனி வலுத்திருக்கிறாருன்னா கண்டிப்பா பூர்வீக ஆதாயம் உண்டு, பூர்வீகத்தினால் ஆதாயம் உண்டு. இல்ல சனி பகவான் வலுப்பெறல, ஆனால் என்னோட ஜாதக அமைவுகள்ல புதன் வலுக்கிறார், புதன் வலுத்து அஞ்சாம் இடத்தையோ சனியோ தொடர்பு கொள்றாருனாலும் பூர்வீக ஆதாயம் உண்டு. இந்த ரெண்டு அமைவுகளையும் பூர்வீக ஆதாயம் உண்டு. எப்ப கிடைக்கிறது இல்ல, இந்த அஞ்சாம் அதிபதியான சனி வலு முழுவதுமா இழக்கிறது, எந்த தொடர்பு இல்லாம முழுவதுமா சனி வலு இருந்துட்டார். இந்த சனியோடோ இல்ல அஞ்சாம் இடத்தோடோ ஆதிபத்திய ரீதியில குருவோட தொடர்பு இல்லது ராகு கேதுவோட தொடர்பு இருக்கு. இது 7 டிகிரியில நிகழுதுன்னா ஜாதகத்துல பூர்வீக ஆதாயம் இல்லை. சனி வலுவிழப்பது அல்லது சனி அஞ்சாம் இடத்தோடு குரு ராகு கேதுக்கள் தொடர்புல இருக்குன்னா இந்த துலாம் லக்னக்காரத்துக்கு பூர்வீக ஆதாயம் இல்லை. துலாத்தில பிறந்து இந்த குரு ராகு கேது அஞ்சாம் இடம் அல்லது சனியை தொடர்பு கொண்டால் ஜாதகத்தில் பூர்வீக ஆதாயம் இல்லை. அல்லது சனி வலுத்திருக்கிறாரு, அஞ்சாம் இடம் வலுத்திருக்கு, இல்ல புதன் தொடர்புல இருக்குன்னா பூர்வீக ஆதாயம் உண்டுன்றதை உறுதிப்படுத்துறோம். இது துலாம் லக்னத்துல ஜனனித்த.